சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா, அந்த பாட்டு அது பாடியிருப்பாரு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அந்த நீங்க ஒரு கற்பனையில பாருங்களேன், ஒரு குடும்பத்தோட ஒரு பேருந்துல ஒரு பொண்ணு ஏத்திட்டு அந்த பிள்ளைகளை எப்படி கூட்டிட்டு போறாங்கிறதா ஒரு கற்பனையா அந்த காட்சிக்கு நம்ம போயிட்டோம்னா அந்த பாட்டு நல்லா புரியும். சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா, சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா, குன்னக்குடி போற வண்டியில் குடும்பம் பூரா ஏத்துனா, குன்னக்குடி போற வண்டியில் குடும்பம் பூரா ஏத்துனா, சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா, குளிர் அடிக்கிற குழந்தை மேல துணிய போட்டு போத்துனா, குளிர் அடிக்கிற குழந்தை மேல துணிய போட்டு போத்துனா, குவா குவான்னு கத்தினதால முதுகில் ரெண்டு சாத்துனா, குவா குவான்னு கத்தினதால முதுகில் ரெண்டு சாத்துனா, கிளுகிளுப்பைய கையில கொடுத்து அழுத புள்ளைய தேத்துனா, கிளுகிளுப்பைய கையில கொடுத்து அழுத புள்ளைய தேத்துனா, சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா. இந்த காட்சி பாத்தீங்கன்னா ஒரு அந்த காலத்துல இந்த மாதிரி குடும்பத்தோட போனா என்ன நடக்கும், எப்படி இருக்குங்கிறத. பண்ணப்பட்டி கிராமத்துல பழைய சோத்த தின்னுக்கிட்டா, பங்காளி வீட்டு சிங்காரத்தோட பழைய கதையும் பேசிக்கிட்டா, கண்ணுக்குட்டிய மல்லு கட்டியே கைத்த போட்டு புடிச்சிட்டா, கண்ணுக்குட்டிய மல்லு கட்டியே கைத்த போட்டு புடிச்சிட்டா, மண்ணு கட்டிய மாங்காய் அடிச்சு வாயில போட்டு கடிச்சிட்டா, மண்ணு கட்டி மாங்காய் அடிச்சு வாயில போட்டு கடிச்சிட்டா, சின்ன குட்டி நாத்தனா சில்லறைய மாத்துனா.